Rajkamal films international உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். கர்நாடக அமைச்சரவை ஜூலை பதினைஞ்சாம் தேதி ஒப்புதல் கொடுத்த ஒரு மசோதா இன்னைக்கு நாடு முழுக்க பெரிய விவாதத்தை உருவாக்கி இருக்கு. இந்த மசோதா நிறுத்தி வைக்கப்பட்ட பிறகும் கூட இதை சுத்தி உருவான டிபேட் அப்படிங்கிறது நிக்கவே இல்லை. அந்த மசோதாவுடைய பேரு Karnataka State Employment of Local Candidates in the Industries, Factories and Other Establishments Bill two thousand twenty four. இந்த மசோதா என்ன சொல்லுது அப்படின்னா, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தனியார் நிறுவனங்கள், பிரைவேட் கம்பெனிஸ், இண்டஸ்ட்ரீஸ் இருக்குல்ல, இது எல்லாத்துலயும் கன்னட மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிற மசோதா. அதாவது குறிப்பா பிரைவேட் கம்பெனிஸ்ல இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட் பொசிஷன்ஸ், மேனேஜ்மெண்ட் சம்பந்தமான அந்த வேலைகள் இருக்குல்ல, இதுல குறைந்தபட்சம் ஐம்பது சதவீத இடங்களை கன்னட மக்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு இந்த மசோதா சொல்லுது. அதே மாதிரி நான் மேனேஜ்மெண்ட், அதாவது நிர்வாகம் இல்லாத மத்த வேலைகள் இருக்குல்ல, இந்த வேலைகள்ல எழுபது சதவீதம் கன்னடர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்னு இந்த மசோதா சொல்லுது. அது மட்டும் இல்லாம இந்த சி அண்ட் டி கிரேடு வேலைகள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த வேலைகள்ல நூறு சதவீதம் கன்னடர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மசோதாவை சித்தாராமையா, dkshivakumar அரசு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த மசோதாவுக்கு கேபினெட்ல ஒப்புதல் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் வெளியில வந்த உடனே தனியார் நிறுவனங்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. குறிப்பா இந்த பெங்களூர் பேஸ்டா இயங்கக்கூடிய எல்லா கம்பெனிஸும் ரொம்ப கடுமையான எதிர்ப்புகளை வந்து சொன்னாங்க. இந்த நேஸ்காம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐடி கம்பெனிகளுடைய கூட்டமைப்பு, அந்த அமைப்பு இந்த மசோதாவை ரொம்ப கடுமையா விமர்சிச்சுது. இந்த நிலைமையில தான் பார்த்தோம்னா இவ்வளவு எதிர்ப்பு வந்ததுனால இந்த மசோதாவை சித்தராமையா கவர்மெண்ட் நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அடுத்த கட்டமா இந்த மசோதா என்ன ஆக போகுது அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த மசோதாவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான விவரங்களை இந்த வீடியோல பார்ப்போம். முதல்ல இந்த மசோதாவில என்ன சொல்றாங்கன்னா, கர்நாடகாவுல உள்ளூர் மக்களுக்கு இடஒதுக்கீடு, உள்ளூர் மக்கள் அப்படிங்கிற வார்த்தை தான் இந்த மசோதாவுல பிரதானமா பயன்படுத்தப்படுது. அந்த உள்ளூர் மக்கள் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன டெபினேஷன் அப்படிங்கிறதையும் இந்த மசோதா சொல்லுது. அதாவது உள்ளூர் மக்கள் அப்படிங்கிறவங்க யாருன்னா, அவங்க முதல்ல கர்நாடகாவுல பிறந்திருக்கணும். ரெண்டாவது, கர்நாடகாவிலேயே பதினஞ்சு வருஷம் குறைந்தது அவங்க வாழ்ந்திருக்கணும். மூணாவது, அவங்களுக்கு கன்னட மொழியில பேசவும் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். இந்த மூணு கேட்டகரியும் ஃபில் ஆகக்கூடிய ஆட்கள் தான் உள்ளூர் மக்கள் அப்படின்னு இந்த மசோதா வந்து வரையறுக்குது. அடுத்ததா ரெண்டாவது பார்த்தோம்னா, இந்த வேலை வாய்ப்புக்கு ஒருத்தர் எலிஜிபிள் ஆகணும் அப்படின்னா அவரு கன்னடத்தை ஒரு மொழியா எடுத்து பத்தாவது வரைக்கும் கன்னடத்தை ஒரு மொழியா எடுத்து படிச்சிருக்கணும். ரெண்டாவது, கர்நாடகாவினுடைய நோடல் ஏஜென்சி நடத்தக்கூடிய அந்த கன்னட மொழி புலமை அந்த தேர்வுல தேர்ச்சி ஆகணும். இந்த ரெண்டும் வந்து ஒருத்தர் பாஸ் ஆனா மட்டும்தான் இந்த வேலை வாய்ப்புக்கு எலிஜிபிள் ஆக முடியும். இப்ப இதுல சில கம்பெனிகள் பார்த்தோம்னா எங்களுக்கு வந்து சூட்டபிளான கேண்டிடேட்ஸ் வந்து இங்க லோக்கல்ல கிடைக்கல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்ஸை சில கம்பெனிகள் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான சில கம்பெனிகளுக்கு சில எக்ஸப்ஷன்ஸை வந்து இந்த மசோதா கொடுக்குது. ஸோ எக்ஸப்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லும் போது அது வந்து ரொம்ப ஒரு ரேரான கண்டிஷன்ல அந்த எக்ஸப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, இப்ப தனியார் நிறுவனங்களுக்கு ஒரு சூட்டபிளான எம்ப்ளாயிஸ் வந்து கிடைக்கல அப்படின்னா சம்பந்தப்பட்ட அந்த தொழிற்சாலைகளோ அல்ல நிறுவனங்களோ என்ன பண்ணலாம் அப்படின்னா, கவர்மெண்டோட சேர்ந்து அந்த லோக்கல் பணியாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மூணு ஆண்டு, அதை மூணு வருஷத்துக்கு ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்கு வந்து நிறைய எம்ப்ளாயிஸ் தேவைப்படுறாங்க, போதுமான நம்பர்ல எம்ப்ளாயிஸ் கிடைக்கல அப்படின்னு சொன்னாக்கா அந்த கம்பெனி என்ன பண்ணலாம்னா, எங்களுக்கு இந்த சட்டத்துல இருந்து கொஞ்சம் தளர்வு பண்ணி கொடுங்க, ரிலாக்ஸேஷன் கொடுங்க அப்படின்னு கவர்மெண்ட் கிட்ட அப்ளை பண்ணலாம். கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணும்னா, இது மேல ஒரு என்கொயரி நடத்தி இவங்களுக்கு தளர்வு கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு முடிவு பண்ணும். ஆனா கவர்மெண்டினுடைய முடிவு தான் இறுதி முடிவு இதுல. ஸோ இப்படிப்பட்ட கண்டிஷன்ஸை பிரைவேட் கம்பெனிஸ்க்கு இந்த மசோதா வந்து போடுது. கர்நாடகாவில் கன்னட மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும், கன்னட மக்களுக்கு தான் வேலை வாய்ப்புகளை கொடுக்கணும் அப்படிங்கிற இந்த டிமாண்ட் இருக்குல்ல, இது நீண்ட காலமா கன்னட இயக்கங்கள் வந்து எழுப்பிட்டு வந்த ஒரு டிமாண்ட். குறிப்பா பார்த்தோம்னா கர்நாடகாவில் அரசு வேலைகள்ல, மத்திய அரசு வேலைகள்ல கன்னட மக்களுக்கு தான் வேலை கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை நீண்ட காலமா எழுப்பிட்டு வராங்க கன்னட இயக்கங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல பார்த்தோம்னா இந்த விஷயம் குறித்து ஆராயறதுக்காக கர்நாடகா கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா, சரோஜினி மகிஷி அப்படிங்கிறவங்க தலைமையில ஒரு ஆணையத்தை வந்து அமைக்கிறாங்க. அந்த ஆணையம் ஒரு ஆய்வு பண்ணி ஒரு அறிக்கையை கொடுக்குது. அந்த அறிக்கையை என்ன சொல்லுதுன்னா, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மத்திய அரசு அலுவலகங்கள் இதுலயும் சரி, கர்நாடகாவில் இயங்கக்கூடிய பப்ளிக் செக்டார் யூனிட்ஸ் பொதுத்துறை நிறுவனங்கள் இதுலயும் சரி, இது ரெண்டுத்துலயும் இருக்கக்கூடிய இந்த சி அண்ட் டி கிரேட் அந்த வேலைகள் இருக்குல்ல, இதுல நூறு சதவீதம் கன்னட மக்களுக்கு தான் இடம் கொடுக்கணும் அப்படின்னு சரோஜினி மகிஷி ஆணையம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலே அறிக்கை கொடுத்தது. இப்படி நீண்ட காலமா கர்நாடகாவில இருந்துகிட்டு வந்த அந்த கோரிக்கையின் அடிப்படையில தான் இப்போ சித்தராமையா அரசு வந்து இந்த மசோதாவை கொண்டு வந்திருக்காங்க. இந்த மசோதாவுக்கு கேபினெட்ல ஒப்புதல் வாங்கின பிறகு பார்த்தோம்னா கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அவருடைய எக்ஸ் பக்கத்துல ஒரு பதிவு வந்து போட்டார். அந்த பதிவு அவர் போட்ட கொஞ்ச நேரத்துல அவர் டெலீட் பண்ணிட்டார். அவர் என்ன பதிவு போட்டார்னா, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய எல்லா பிரைவேட் கம்பெனிலையும் சி அண்ட் டி கிரேடு வேலைகளை நூறு சதவீதம் கன்னடர்களுக்கு தான் தரணும் அப்படிங்கிற மசோதாவை நாங்க ஒப்புதல் வாங்கிட்டோம். கன்னட மண்ணுல கன்னடர்களுடைய வேலை வாய்ப்பு பறிக்கப்படுறத நாங்க ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். தாய் மண்ணில் கன்னடர்கள் நல்ல வாழ்வை வாழ்வதற்கான வசதியை, வாய்ப்பை நாங்க ஏற்படுத்தி தருவோம். இதுதான் எங்க கவர்மெண்டோடைய லட்சியம் அப்படின்னு நாங்க இதை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு ட்வீட் போட்டார். ஆனா இந்த நாஸ்காம் மாதிரியான நிறுவனங்களும் தனியார் கம்பெனிகளும் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்களும் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய தொழிலதிபர்களும் இந்த மசோதாவுக்கு கடுமையான எதிர்ப்பை பதிவு பண்ண உடனே அவர் தன்னுடைய பதிவை வந்து நீக்கிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கர்நாடகாவுடைய தொழில்துறை அமைச்சர் எம் பி பாட்டில் அவர் வந்து சில சமாளிப்புகளை வந்து செஞ்சாரு. அவர் என்ன சொன்னார்னா, நாங்க வந்து இந்த மசோதா சம்பந்தமா விரிவான ஆலோசனைகளை நடத்துவோம், தொழிற்சாலைகளும் பாதிக்கப்படாம கன்னட மக்களுடைய உரிமைகளையும் பாதுகாக்கிற மாதிரி ஒரு தீர்வு வந்து நாங்க கொண்டு வருவோம், தொழிலதிபர்கள் யாரும் நீங்க வந்து உடனே அச்சப்பட தேவையில்லை அப்படின்னு ஒரு சமாளிப்பு பதிவு வந்து போட்டார். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சித்தராமையா தன்னோட பதிவை மாத்திக்கிட்டு வேற மாதிரி ஒரு பதிவை வந்து போட்டார். அதுல என்ன போட்டிருந்ததுன்னா, தனியார் நிறுவனங்கள்ல கன்னடர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குறதுக்கான மசோதா வந்து இன்னும் பார்த்தோம்னா அது ப்ரிப்பரேஷன் ஸ்டேஜ்ல தான் இருக்கு, இன்னும் முடியல. இது சம்பந்தமா நம்ம ஃபைனல் டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னா அடுத்த கேபினெட் கூட்டத்துல நாங்க விரிவா விவாதிச்சு இது மேல முடிவெடுப்போம் அப்படின்னு தன்னோட பதிவை வந்து அவர் மாத்திக்கிட்டார். இப்ப இந்த பதிவை பத்தி பேசும்போது தொழிலதிபர்கள்லாம் கடுமையா விமர்சிச்சாங்க. அதுல குறிப்பா தொழிலதிபர் மோகன்தாஸ் பை அப்படிங்கிறவரு இந்த மசோதா ரொம்ப ஒரு பிற்போக்குத்தனமான மசோதா, ரொம்ப மோசமான மசோதா அப்படின்னு விமர்சித்ததோட இது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம இது ஒரு பாசிச மசோதா அப்படின்னு கடுமையா விமர்சிச்சார். ஒரு பக்கம் கர்நாடகாவுல கன்னட இயக்கங்கள் மத்தியில இந்த முடிவுக்கு வரவேற்பு இருக்கு, இன்னொரு பக்கம் தொழில் நிறுவனங்கள் தொழிலதிபர்கள் மத்தியில இந்த முடிவை எதிர்க்கிறாங்க. இப்படி ரெண்டு விதமான விவாதங்கள் கர்நாடகாவுல மட்டும் இல்ல நாடு முழுக்கவே நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவோம். தமிழ்நாட்டிலையும் இதே மாதிரியான ஒரு கோரிக்கை நீண்ட காலமா வந்து எழுப்பப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. மண்ணின் மைந்தர்களுக்கு தான் இங்க வேலை கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை வந்து தமிழ்நாட்டுல ரொம்ப காலமா இருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல ஏற்கனவே இருக்கக்கூடிய நடைமுறை அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க கவர்மெண்ட் வேலைகளுக்கு பார்த்தோம்னா டிஎன்பிஎஸ்சி வச்சு வேலைக்கு எடுக்கிறாங்க. இந்த டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை சேர்ந்த மக்களுக்கு தான் வேலை கொடுக்கணும் அப்படின்னு ஸ்பெசிபிக்கா குறிப்பிடுற மாதிரி சிறப்பு இடஒதுக்கீடு அப்படிங்கிறது எதுவும் நடைமுறையில இல்லை இப்போ வரைக்கும். அதுல என்ன பின்பற்றப்படுது டிஎன்பிஎஸ்சில அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டுல ஆல்ரெடி வந்து சமூக ரீதியான இடஒதுக்கீடு அறுபத்தி ஒன்பது சதவீதம் இருக்கு. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி இந்த மாதிரியான அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு தமிழ்நாட்டுல ஆல்ரெடி இருக்கு. இந்த சமூகங்கள் அடிப்படையில இடஒதுக்கீடு கொடுக்கும்போது தமிழ்நாட்டை சேர்ந்த மக்களுக்கு தான் அந்த வேலை வாய்ப்பு வழங்கப்படும். அதனால இந்த அறுபத்தி ஒன்பது சதவீத வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது எப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டை சேர்ந்த மக்களுக்கு தான் கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த மீதி இந்த ஜெனரல்ல இருக்கக்கூடிய முப்பத்தி ஓரு சதவீத வேலை வாய்ப்பு இருக்குல்ல, இத வெளிமாநிலத்தை சேர்ந்தவர்களும் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற சூழல் தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா ஏன் இதுல வந்து வெளிமாநிலத்தவர்களால உள்ள வர முடியல அப்படின்னா, அதுல இருக்கக்கூடிய சில கண்டிஷன்ஸ் வந்து வெளிமாநிலத்தவர்கள் உள்ள வர்றதை தடுக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குறைந்தபட்சம் பார்த்தோம்னா பத்தாவது தமிழ் பாடத்துல ஒருத்தர் வந்து தேர்ச்சி பெற்று இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா இருக்கு. அப்படி இல்லை அல்லது என்ன அப்படின்னா, பணி நியமனம் வாங்கின ஒரு ரெண்டு வருஷத்துல இங்க வந்து மொழி திறன் தேர்வு, மொழி புலமை சார்ந்த தேர்வுல ஒருத்தர் தேர்ச்சி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கிரைட்டீரியா இருக்கு. இதுல இந்த பணி நியமனம் வாங்கின ரெண்டு வருஷத்துக்குள்ள ஒருத்தர் தேர்ச்சி அடைஞ்சா போதும் அப்படிங்கிற இந்த கிரைட்டீரியாவுக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இயக்கங்கள், கட்சிகள் மத்தியில கடுமையான எதிர்ப்பு வந்து கிளம்புச்சு. ரெண்டு வருஷத்துல ஒருத்தர் வந்து நீங்க தேர்வு எழுதி அவர் வந்து பாஸ் ஆயிடலாம் அப்படின்னா இதுல வெளிமாநிலத்தவர்கள்லாம் உள்ள வந்துருவாங்க அப்படின்னு அந்த கிரைட்டீரியாவுக்கே இங்க வந்து கடுமையான எதிர்ப்புகள் வந்து சொல்லப்பட்டுச்சு. இதுல இது மட்டும் இல்லாம இன்னும் பார்த்தோம்னா டிஎன்பிஎஸ்சில குரூப் டூ, குரூப் ஒன்ல எல்லாம் பார்த்தோம்னா ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ்னு ரெண்டு விதமான அந்த ரிட்டன் எக்ஸாம்ஸ் வந்து இருக்கும். இதுல இந்த ப்ரிலிம்ஸ்ல இருந்து தமிழ் மொழி பாடத்தை வந்து நீக்கிட்டாங்க. அப்ப அதை நீக்கினதுக்கும் தமிழ்நாட்டுல எதிர்ப்புகள் வந்து எழுந்துச்சு. ஆனா என்ன நடந்திருக்குன்னா, மெயின்ஸ் எக்ஸாம் இருக்குல்ல, அதுல தமிழ் மொழியிலிருந்து ஆங்கிலத்துக்கு டிரான்ஸ்லேட் பண்றது, ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு டிரான்ஸ்லேட் பண்றது இப்படின்னு சில மொழி திறன் சார்ந்த விஷயங்களை வந்து கட்டாயமா உள்ள வச்சிருக்காங்க. இதனால என்ன நடந்திருக்குன்னா, தமிழை விளக்கமா எழுத தெரியாத யாரும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல பாஸ் ஆகி அவங்க தமிழ்நாடு அரசு வேலை வாய்ப்புக்குள்ள பெருசா வர முடியாது அப்படிங்கிற நிலைமை வந்து இருந்துகிட்டு இருக்கு. அப்ப நம்ம தமிழ்நாட்டு சுச்சுவேஷனை எடுத்து பார்த்தோம்னா, இங்க அபிஷியலா தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசு வேலை வாய்ப்புகளுக்கு தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு அபிஷியலா எந்த ரூல்ஸும் இல்லை, எந்த சிறப்பு ஒதுக்கீடும் இங்க இது வரைக்கும் இல்லை. அதே மாதிரி நம்ம வந்து இங்க அரசாங்க வேலைகள்ல சொல்றோம், இங்க மத்திய அரசு வேலைகள்லயும் சரி, தனியார் நிறுவனங்கள்லயும் சரி, தமிழர்களுக்கு வேலை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சிறப்பு பிரிவுகளோ சிறப்பு இடஒதுக்கீடுகளோ எதுவும் தமிழ்நாட்டுல கிடையாது. அதனாலதான் பார்த்தோம்னா கர்நாடகாவில இப்படி ஒரு மசோதா கொண்டு வந்த உடனே தமிழ்நாட்டிலையும் இது சம்பந்தமான விவாதங்கள் வந்து இங்க பெருசா எழுது அப்படிங்கிறத நம்ம கவனிக்க முடியுது. இப்ப கர்நாடகாவில கொண்டு வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மசோதா இது நடைமுறைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதுக்கு வந்து பார்த்தோம்னா நமக்கு மூணு இது மாதிரியான மசோதாக்கள் இதுக்கு முன்னாடி மூணு மாநிலங்கள்ல ஏற்கனவே கொண்டு வரப்பட்டிருக்கு. அது என்னென்ன மாநிலங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல ஆந்திரா, ஹரியானா, ஜார்க்கண்ட். இந்த மூணு மாநிலங்கள்லயும் கிட்டத்தட்ட இதே மாதிரியான மசோதாக்கள் வந்து ஏற்கனவே அவங்க வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பார்த்தோம்னா ஆந்திராவுல அங்க இருக்கக்கூடிய கம்பெனிஸ்ல எழுபத்தைந்து சதவீத இடங்களை வந்து நீங்க லோக்கல் மக்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மசோதாவை வந்து சட்டமன்றத்துல அவங்க நிறைவேற்றினாங்க. ஆனா இந்த மசோதா நின்னுச்சான்னு பார்த்தோம்னா ஆந்திராவுடைய ஹைகோர்ட் இந்த மசோதாவை அடுத்த வருஷமே வந்து இது கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரான மசோதா அப்படின்னு சொல்லி இதை நிராகரிச்சுட்டாங்க. அதே மாதிரி ஹரியானா மாநிலம் அங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல என்ன பண்ணாங்கன்னா, இந்த முப்பதாயிரம் ரூபாய்க்கு கம்மியான சம்பளம் இருக்கக்கூடிய வேலைகள் இருக்குல்ல, அதுல உள்ளூர் மக்களை தான் வந்து எழுபத்தஞ்சு சதவீத இடங்களுக்கு நீங்க பணியமர்த்தணும் அப்படின்னு ஒரு மசோதாவை நிறைவேற்றினாங்க.
அதுக்கு ஆளுநருடைய ஒப்புதலையும் வந்து அவங்க வாங்கிட்டாங்க. அது சட்டமாவே மாறிடுச்சு. அப்ப அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய தனியார் கம்பெனிகள்லாம் வந்து பஞ்சாப் ஹரியானா ஹைகோர்ட்ல இதுக்கு எதிராக வந்து ஒரு மனுவை வந்து போட்டாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, மண்ணின் மைந்தர்கள் அப்படின்னு சொல்லி இங்க வந்து இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி ஒரு இடஒதுக்கீடு கொடுக்கறதுங்கிறது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது அப்படின்னு தனியார் கம்பெனிகள் கோர்ட்ல சொன்னாங்க. இதை ஏத்துக்கிட்ட ஹைகோர்ட் என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு தனியார் முதலாளி மேல கவர்மெண்ட் வந்து முழுமையான கண்ட்ரோல் எடுத்துக்கிறத நோக்கி இது வந்து நகரும். ஒரு நபருக்கு அவருக்கு வந்து தொழில் செய்யறது அப்படிங்கிறது அவருக்கு அரசியல் சாசனம் கொடுத்திருக்க உரிமை. அந்த உரிமைக்கு எதிராக இந்த மசோதா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு மாநிலத்துல இருக்கக்கூடிய எந்த நபர் மேலையும் இவர் இன்னொரு மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற அடிப்படையில எந்த ஒரு அரசும் பாகுபாடு காட்டக்கூடாது அப்படின்லாம் சொல்லி அந்த மசோதாவை, அந்த சட்டத்தை நிராகரிச்சிச்சு பஞ்சாப் ஹரியானா ஹைகோர்ட். இப்ப இந்த விவாதம் பார்த்தோம்னா சுப்ரீம் கோர்ட்ல நடந்துகிட்டு இருக்கு. இதே மாதிரி ஜார்க்கண்ட் மாநிலத்துல பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த மாநிலத்தினுடைய அரசு வேலைவாய்ப்பு, நம்ம முன்னாடி பார்த்ததெல்லாம் பிரைவேட் கம்பெனி, ஆந்திராவிலையும் ஹரியானாவிலையும் கொண்டு வந்தது. இங்க அரசு வேலை வாய்ப்புகளை ஜார்க்கண்டுடைய லோக்கல் பீப்புளுக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மசோதாவை கொண்டு வந்தாங்க. அதுல லோக்கல் பீப்புளுங்கிறத அவங்க எப்படி டிஃபைன் பண்ணாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கு முன்னாடி லேண்ட் டாக்குமெண்ட்ஸ் அந்த அடிப்படையில் ஆய்வு பண்ணி அதுக்கு முன்னாடி வச்சிருக்கவங்க ஜார்க்கண்டினுடைய லோக்கல் பீப்புள் அப்படின்னு அவங்க டிஃபைன் பண்ணாங்க. இந்த மசோதாவை பார்த்தோம்னா ஜார்க்கண்ட் ஆளுநரா வந்து சி பி ராதாகிருஷ்ணன் இருக்கார். அவரு இது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது, இதை நான் அக்செப்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி இந்த மசோதாவை அவர் ரிஜெக்ட் பண்ணிட்டார். ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த இந்த மூன்று மாநிலங்களுடைய இந்த முன்னுதாரணங்களை சொல்லி தான் சட்ட நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கர்நாடக அரசு கொண்டு வந்து இப்ப நிறுத்தி வச்சிருக்கக்கூடிய இந்த சட்ட மசோதா இருக்குல்ல, இது நடைமுறைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு அப்படிங்கிறத சொல்றாங்க. இது மாதிரியான தகவல்களை தொடர்ச்சியா தெரிஞ்சுக்க மின்னம்பலம் சேனலை பின்தொடருங்க.
ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.